வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் ப்ரூஸ்லிக்கு செல்லை எடுத்து வச்சு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம அயலி. அப்போ தான் எக்ஸை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து அதுதான் கபிலன் அப்படின்னு வந்து தெரிய வருது. அடுத்ததாக பார்த்தா ரித்விகாலுக்கும் கபிலனுக்கும் கல்யாணமே முடிஞ்சது. இங்கே நம்ம அயலி இந்த என் தங்கச்சியோட வாழ்க்கை வந்து முடிஞ்சு போச்சு, இந்த கபிலன் வந்து அந்த வர்மாவோட ஆள், இவன் தான் நாம் தேடிட்டு இருந்த எக்ஸு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம சிவா வந்து ப்ரூஸ்லியோட செல்லை எடுத்து வந்து நம்ம அயலிட்ட வந்து கொடுக்குறாங்க. நம்ம தேடிட்டு இருந்த எக்ஸு இந்த கபிலனா தான் இருக்கும் அப்படின்னு வந்து எனக்கு சந்தேகம், அதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அயலி. நம்ம இப்போ இதுக்கு கால் பண்ணுனா, அந்த எக்ஸோட நம்பருக்கு கால் பண்ணால் யார் எடுத்து பேசுகிறாங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. உடனே சரி அப்படின்னு வந்து கால் பண்ணவும் நம்ம அயலி கால் பண்ணவும் நம்ம கபிலனுக்கு வந்து ஃபோன் வந்து கொடுக்குறாங்க. கபிலன் வந்து இந்த நேரம் எதுக்குடா இப்போ பேசண்டா அப்படின்னு வந்து இந்திராணி சொல்ல, இருக்கட்டு இந்த ஒரு காலையும் அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஒரு காலையும் அட்டன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு வந்து பேசுகிறப்ப அப்போ தான் நம்ம அயலி கேட்டு நம்ம கபிலனோட குரல் தான் இது, கபிலன் தான் அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதோட வந்து அயலி வந்து அரண்டே போயிடறாங்க. நம்ம தேடிட்டு இருந்தது எக்ஸ் வந்து இப்போ வந்து ரித்விகாவுக்கு புருஷனா ஆக போகிற இந்த கபிலன் தானே தெரிய வருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்த நேரம் வந்து நம்ம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வச்சுக்கிடுங்க. ஒருவேளை எல்லாரும் சேர்ந்து நீ தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு மறுபடியும் சித்தி முதல்ல இருந்தே வந்து ஆரம்பிச்சிருவாங்க. என்னடா பண்ண அப்படின்னு வந்து அரண்டு போய் அப்படின்னு நிற்கிறாங்க. நம்ம சிவாக்கும் வந்து தெரிஞ்சுட்டு நம்ம தேடிட்டு இருந்தது இந்த கபிலன் தான், இந்த பிராடு தான், இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு தவிக்கிறாங்க நம்ம அயலியும் சிவாவும். அப்போ வர்மா வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்திருந்தது இந்த கபிலனை வந்து பார்க்கதானா அப்படின்னு வந்து நம்ம அயலி வந்து செமையா வந்து நினைக்கிறாங்க. இனி என்னடா பண்ண அப்படின்னு வந்து இந்த சைடு பார்த்தா நம்ம கபிலன் வந்து காலை கட் பண்ணிட்டு ஆப்போசிட்ல யார் பேசுறாங்கன்னு தெரியலான, இது ப்ரூஸ்லியோட நம்பர், ப்ரூஸ்லி தான் வந்து பேசியிருக்கான், அவனை வர்மா தேடிட்டு இருக்காரு, அவன் இங்கே என்ன பண்ணான்னு தெரியலையே அப்படின்னு வந்து கபிலன் வந்து மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு நம்ம அயலியும் சிவாயும் என்ன இப்போ வந்து நம்ம திடுதுப்புன்னு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, நாங்கள் தேடிட்டு இருந்த எக்ஸு இவன் தான் அப்படின்னு வந்து பிடிச்சி இழுத்துட்டு போனோன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல எல்லாரும் கோவப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, நான் வந்து ஒரு அண்டர் கிரவுண்டு போலீஸ் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்மளையும் அயலியையும் தப்பா நினைப்பாங்க. இவ்வளோ நாள் நீ அப்போ ஒரு போலீஸ்காரியா இருந்துதான் எங்க குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்தியா? அதுவும் இப்போ என் மகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்க நேரம் அதை வந்து தட்டி பறிக்க உனக்கு எப்படி மனசு வருது? நீ எல்லாம் மனுஷியா அப்படின்னு வந்து கண்டிப்பா நம்ம அயலியோட சித்தி அயலியை காண விட மாட்டாங்க. இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. சிவா வந்து நேரா அயலிட்ட சொல்றாங்க, அயலி யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை, இவன் வந்து ரித்விகா கழுத்துல தாலியை கட்டக்கூடாது, அதுக்குள்ள போய் நம்ம இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டியே ஆகணும், வாங்க போகலாம் அப்படின்னு வந்து நம்ம அயலியை கையை பிடிச்சு இழுக்கிறாங்க சிவா. இந்த பாரு, நம்ம தேடிட்டு இருந்தது இந்த கபிலன் தான், இன்னும் ஒரு நிமிஷம் கூட இவனை இங்க விட்டு வைக்க கூடாது, நம்ம வந்து நீ அயலியா வந்து யோசிக்காத, நம்ம வந்து நம்ம டியூட்டியாட்டு இதை யோசித்தா கண்டிப்பா இப்ப இந்த கபிலனை இப்ப அரெஸ்ட் பண்ணி தான் தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க நம்ம சிவா. இப்போ நம்ம போய் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டோம்னா அயலி கண்டிப்பா உன் தங்கச்சி வந்து மணமேடையிலேருந்து வந்து வெளியே எழும்ப நேரம் நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இவே ரித்விகா கழுத்துல தாலி கட்டி உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா ஆயிட்டானா அது அதை விட கஷ்டம். அதுக்கு முன்னாடி வரும் முன்னாடி இதை தடுத்து நிப்பாட்டிடுவான் அயலி, நான் சொன்னா கேளு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிவா வந்து சொல்லுறாங்கங்க. நீ இப்ப ஏடியா வந்து யோசிக்க வேண்டிய நேரம் தான் இது, உடனே வா, இப்ப வந்து கல்யாணத்தை நிப்பாட்டுவான் ஏலி அப்படின்னு வந்து சொல்றாங்கங்க. கபிலனுக்கு மனமேடையில இருந்து ஒரே சந்தேகம், நம்ம ப்ரூஸ்லீட்ட பேசணும், ஆனா அவன் பதிலுக்கு ஒரு வார்த்தையும் பேசலையே, அவன் அவ்வளவு சைலண்டா இருந்ததுக்கு என்ன காரணம்? ஒருவேளை போனு வேற யாருக்கு கையிலையும் கிடைச்சிருக்குமா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தேகத்தோட இருக்கிறாங்க நம்ம கபிலன். வாங்க சீனியர் போகலாம், இப்பமே கல்யாணத்தை நம்ம நிப்பாட்டியே தீரணும் அப்படின்னு வந்து அயலியும் கபிலனும் அதிரடியா வந்து கீழே இறங்கி வராங்கங்க. இவங்க போய் வந்து சேர்றதுக்குள்ள நம்ம கபிலன் வந்து கையில வந்து தாலியை வந்து வாங்கிறாங்க. இவங்க வந்து கல்யாணத்தை நிப்பாட்டதுக்குள்ளே நம்ம கபிலன் வந்து தாலியை ரித்விகா கழுத்துல வந்து கெட்டிறாங்க. அடடா, நம்ம இப்படி ஆவிட்டே இக்கட்டான நிலைமையில ரித்விகா கழுத்துல தாலியை வந்து கெட்டியாச்சு, இப்போ என்ன பண்ண, இப்போ இவனை பிடிச்சா இந்த நம்ம கடமைக்கு கண்டிப்பா இவனை இப்போ அரெஸ்ட் பண்ணியே ஆகணும். ஆனா இந்த நேரத்துல சேதோனா நம்ம சித்தி எல்லாம் நம்மளை ஒரு வழி பண்ணிடுவாங்களே, என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம அயலி. நம்ம அயலி வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லதுக்குள்ள கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு சொல்லி ஒரு நம்ம கபிலன் வந்து அப்படியே தாலியை கெட்டி முடிச்சிடறாங்கங்க. அயலிக்கு என்ன பண்ண, இனி நம்ம சொன்னா நம்ம சித்தி எல்லாம் நம்மளை வந்து ஒரு வழி பண்ணிடுவாங்க, அதுவும் இல்லை இந்த இந்திராணி விட மாட்டாங்க, ஆனா நம்ம முடிவை இப்ப எடுத்தே ஆகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அயலியும் சிவாயும் அதிரடியான முடிவை எடுக்க.